நீரில் மிதக்கக்கூடிய இந்த லெகிமா மூலியமாக உள்ள தியானத்தில் இறங்கும்போது அவருடைய சீடரான முன்சாமி கிட்ட சொல்கிறார். ஆம், அவர்கிட்ட இந்த மாதிரி வந்து என்னுடைய ஜபமாலை நிற்கும் போது என்னை மாலை மேலே 7 கல் இருக்கும், அந்த கல் போட்டு மூடிடுங்கன்னு சொல்கிறார்.
ஆமாம், கண்டிப்பாக. அவரே சொல்லிட்டாரு.
ஆமாம், சொல்லிட்டு உள்ளே போய் உட்காராரு.
Welcome to social media vlogs. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்தா சுவாமிகள் ஜீவ சமாதி மடம் இங்கே தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட அருமை பெருமைலாம் நேற்று தான் நாங்கள் படித்தோம்.
நேத்தே நம்மளுக்கு போகணுன்ட்டு தோணுச்சு.
நேற்று போகணுன்னு தோணுச்சு, இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். சுப்பானந்தா தாத்தா சாமிகள் சொல்லிட்டு வெங்கட சுப்பானந்தா சாமி கிட்ட தெரியாது
அதை விட thatha kovil, thatha கோயிலை
தெரியாது இல்லை.
உனக்கு, எதுவுமே தெரியாது உனக்கு, எதுவுமே தெரியாது.
இல்லைண்ணா, நான் சொல்லவா?
சரி, தாத்தா பற்றி சொல்லு.
நோ, நான் அதான் சொல்ல எப்படின்னா
உங்கள் தாத்தாவை பற்றி கேட்கல, அந்த தாத்தாவை பற்றி கேட்டேன்.
என்ன விட அவரை பத்தி நீ சொல்லு.
அவரை பற்றி நான் படிக்கல, நீ தான் படிச்ச, நீயே சொல்லு. அதாவது நான் படித்த வரைக்கும் சொல்கிறேன், ஓகேவா? இவர் வந்து நம்ம வட சென்னையில் வாழ்ந்துருக்காரு. வாழ்ந்த ஒரு சித்தர்னு சொல்கிறாங்க. நம்ம வட சென்னையில் வாழ்ந்த ஒரு சித்தர். அந்த காலத்தில் பார்த்தோன்னா, குறிப்பாக சொல்லணும்னா 1896ஆம் ஆண்டு இவர் ஜீவசமாதி ஆகிறார். அதாவது இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தோன்னா, வேலைக்காலம் வேலைக்காலம் சிறப்பு பூஜை நடக்குதான். அதுக்கு இந்த கோயிலில் நிற்க முடியாத அளவுக்கு கூட்டம் சேருதான். ஏன்னா இந்த குழந்தை பிறக்காதவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க.
7 வாரம்
அப்பா எனக்கும் குழந்தை பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
சும்மா இதுடா, இவன் ஒருத்தன்டா.
உடனே நான் வேண்டிக்கிட்டோம், நீ ஏன் தடகுற?
ஆட இன்னொன்று கல்யாணமே ஆகலடா.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
நேரில் போய் பார்க்கணும்னா ஒரு ஃபீல் கிடைக்கும். உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் நம்ம தாத்தாவை பார்க்கணும், சுவாமி தாத்தாவை பார்க்க போகலாம். வாங்க பார்க்கலாம். ஏய், நீங்களும் வேண்டிக்கிறேன்டா, வேண்டிக்கினா எல்லாமே நடக்கும்.
டுவெல்த்து ரிசல்ட்டு
உன் ஃப்ரெண்டு பையில என்னமா பாஸ் ஆகணுமா?
எல்லாருக்கும் ஒன்றுன்னு நினைப்பாங்க.
சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன நினைக்கிறானுங்க, நம்ம பாஸ் ஆகணும், அவன் ஃபெயில் ஆகணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. நீ அந்த மாதிரி நினச்சேன், பட் நீ நல்ல பையனா இருக்க.
என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க. இப்போ உள்ளே போயிட்டு வந்தோன்னா ஒரு பாசிட்டிவ் வைப் வருது இல்லையா, செமையாக இருக்குது. உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு.
நானும் லைட்டாக ஃபீல் பண்ணுறேன்.
எனக்கு உள்ளே போயிட்டு வந்தோன்னே ஒரு
எனக்கும் நானும் ரொம்ப ஃபீல் பண்றேன். நல்லா காத்து ஜம்முன்னு அடிக்குது.
வெளியேந்து உள்ளே வரும்போது எனக்கு பல பிரச்சனைகள் தோணுச்சு. ஆஃபீஸ் எப்படா லீவ் சொல்ல போகிறோம், லீவ் சொல்லிட்டு எப்படி கோயிலுக்கு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள். ஒரு வட்டி காசு தரணும், ஒருத்தவங்களுக்கு காசு தரணும், அந்த கடன் இருக்குது, அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த பல இவ்வளோ பிரச்சனை இருந்தும் நான் உள்ளே வந்துட்டு வரும்போது ஒரு வெளியே வரும்போது ஒரு நிம்மதியாக இருக்குது பார்த்தியா. அது எதுவுமே இப்போ என் கண்ணுக்கு தெரியல. அந்த அளவுக்கு
அதோட இந்த இடத்துல நிற்கிறது வந்து இன்னும் ரொம்ப எனக்கு பெருமையா இருக்கு.
உனக்கு ஏன் பெருமையாக இருக்கு? இப்போ சாப்பாடு போடுவாங்க 12 மணி ஆயிடுச்சு, அதனால உனக்கு பெருமையாக இருக்குது இல்லை? அதாவது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னதானமும் டெய்லி வழங்குறாங்க. இந்த கோயிலில் வந்து 365 நாளும் அன்னதானம், 500 பேருக்கு டெய்லி அன்னதானம் பண்ணுறாங்க. அது இல்லாமல் 200 கிலோவில் வந்து வேலைகள் மட்டும் சாப்பாடு வந்து 200 கிலோ போடுறாங்க. டெய்லி வந்து 500 பேருக்கு சாப்பாடு போடுறாங்க.
குறைஞ்சது 500 பேர்.
இதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன்.
ஆமாம், நான்
ஓகேவா?
ஏன்னா
கண்டிப்பாக இந்த காலத்தில்
ரொம்ப
தினமும் போடுறது வந்து ரொம்ப இதே வாரத்துக்கு வெள்ளிக்கிழமையோ இல்லை திங்கக்கிழமையோ அந்த மாதிரி போட்டால்
வந்து
நீ என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பாடு போட்டு ஏழை எளிய மக்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கியா?
பரவாயில்ல. தெரியாதா? நான் எப்பவுமே சாப்பாடே போட மாட்டேன். ஆனால் சாப்பாடு போடுறதுல நான் அப்போ இருப்பேன்.
மூடு, நீ ஒரு கஞ்சம், உங்க தாத்தா ஒரு கஞ்சம்.
இந்த உண்மையாகவே சொல்ல போனால் இந்த காலத்தில் வந்து 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வீடியோ எடுத்து போடுற காலத்தில்
எங்க தாத்தாவை எதுவுமே பேசாதனா
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு.
டெய்லியும் அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டு,
ஆமாம், எதுவுமே வெளியே தெரியாமல் இருக்கு பாரு.
சாமானா சூப்பர்.
அதுதான் வெளியே இப்படி ஒரு
இதுதான்.
இவ்வளோ பேருக்கு நடக்குதுன்னு தெரியல, ஒன்றும் தெரியாமல் இருக்கு.
கோயில் இருக்குன்னா தெரியல, இப்படி ஒரு நல்லது பண்ணுறாங்க, ஒன்றுமே தெரியாமல் இவ்வளோ சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ஆனால் கோயில் நடக்காது ஒரே இடத்துல இருக்கும்.
ஆனால் அண்ணன் இந்த கோயில் அண்ணன் பேர் தெரில எனக்கு. அண்ணன் கிட்ட பர்மிஷன் கேட்டால் நேம் கேட்கல. ஆனால் ரொம்ப பெருமையாக இருக்கேன். நம்ம ஏரியாவில், நானுமே வட சென்னை தான், நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது.
நானும் கண்டிப்பாக வேண்டியிருக்கேன், நடந்ததுன்னா நான் வார வாரம் கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம், வேண்டுதல் என்ன, நீ என்ன வேணும் வேண்டுதல் தான் சொல்கிறா.
அது சீக்கிரட்டாலாம் சொல்லக்கூடாது,
வேண்டுதல் எப்படி சொல்லலாம்?
வேண்டுதல் சொல்லக்கூடாது.
சரி, நீ என்ன வேண்டாம்.
நம்ம சொல்லு என்ன எனக்கு என்ன ஒரு இதுனா, சரி என் ஃப்ரெண்டு பாஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நான் எப்பவுமே கோயிலில் சாப்பாடு கீப்பாடு போட்டால் ரொம்ப லேட்டாக போகிறேன்,
ஃபர்ஸ்ட் ஆளாக இருப்பேன், லேட்டாக போய்
சீக்கிரமா போய்
சீக்கிரமாக போகணும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
வாராகி அம்மன் என்ற ஒரு அவங்களோட கோயில் ஒன்று இருக்குது.
இங்கே வாராகி இல்லை, அதை பற்றி நான் கூகுளில் படிக்கல. இந்த தினசரி பௌர்ணமி அமாவாசை டைம்லாம் வந்து இந்த கோயிலில் வந்து நைட் ஸ்டே பண்ணி தங்குனாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க பல கஷ்டங்கள்
பௌர்ணமி அமாவாசை டைமில் வந்து பில்லி சூனியங்கள் எல்லாம் விலகிடும்.
இது எல்லாமே விலகிடுமா.
அப்புறம் இன்னைக்கு நான் இன்னைக்கே
இன்னைக்கு அமாவாசையும் இல்லை, பௌர்ணமியும் இல்லை.
இல்லையா
நீ நினைக்கிறதும் நீ என்ன நினைக்கிறதுக்கு
நீ தங்கி இதை பண்ணி என்ன நினைக்கிறியோ அது நடக்காது. நீ மட்டும் நீ தங்கினா நடக்காது. மற்ற யாரு நான் தங்கி வந்தா நீ நினைக்கிறது வேற, அது வேற விஷயம். நைட்டு தங்கினாலே இது இருக்கானே, நான் இது இருக்கானே, இது இருக்கானே, ஆனால் இது இருக்கானே, நான் இது இருக்கானேன்னு கேட்பான்.
இது கோயில், இது புரியுதா?
நீ இதெல்லாம் இங்கே கோயிலில் பண்ண முடியாது, ஓகேவா? அதனால கோயிலுக்கு வந்தால் சாமியை கும்பிடணுமா வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு கேட்கணும்.
சாப்பாடு சாப்பிடணும்.
அது பௌர்ணமி டைமில் வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சவுண்டாக இருக்கும்.
அவர்கிட்ட கேட்கணும்னு இருக்குது, ஆனால் ஒரு மாதிரியா இருக்கு. நான் கேட்டு பார்க்குறேன், நம்ம அண்ணன் தானே, பார்த்து. வணக்கம் பாய், தோடா வள்ளி விடுங்க.
என்னடா அம்மா சந்தில் தான் வந்து உட்காரு.
நம்ம எப்பவுமே நடுவில் தான் போடுவோம்.
சொல்லு,
அது இல்லை கேட்கணும்னு ஒன்று. இப்போ எனக்கு ஒரு டவுட்னா, இப்போ எல்லாருமே சாப்பாடு வாங்குறாங்கல்ல,
என்ன டவுட்டு? சரி,
கேட்கலாம், சாப்பாடு வாங்குறாங்கல்ல, எல்லாருமே இங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க, நம்ம எங்கே உட்காந்து சாப்பிடலாம்?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அன்னதானம் எதுக்கு போடுறாங்கன்னா
வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்றாங்க. நான்
அதுக்கு இல்லை, ஏழை எளிய மக்கள் அவங்களுக்கு ஒரு வயிற்று ஒரு வேளை பசியை தீர்க்கணும் தான் போடுறாங்க. நீ வந்து 3 வீடு வச்சிருக்கவங்க, இதில் 4 ஆட்டோ ஓடுது, 2 கார் ஓடுது, இதெல்லாம் வச்சு நீ ஏழைன்னு சொல்லி நீ
அப்படி இல்லை. ஆமா, 42 பஸ், கவர்மெண்ட் பஸ் ஓடுது.
2 செல்போன் ட்ரெயின் ஓடுது உனக்கு.
அப்படியா? அதெல்லாம் இல்லை.
கோயிலுக்கு வந்தா என்ன பண்ணுனா, வந்தோமா சாமியை கும்பிடணுமான்னு இருக்கணும்.
ஆமா,
பொண்ணுங்க பின்னாடி போய் பொண்ணுங்க நம்ம வாங்க முடியாது இருக்கணும்.
பாத்தியா? பாத்தியா?
நான் பார்த்தேன் உன்னை, நான் தான் பார்த்தேன்.
அண்ணா வணக்கம்ண்ணா. நாங்கள் யூடியூப் சேனல் வந்தோம்ண்ணா, SOCIAL MEDIA TAMIL YouTube channel வச்சுருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு தான் இவன் தான் அனுப்புனான், இந்த மாதிரி நம்ம வட சென்னையிலே thatha kovil ஒரு கோயில் இருக்குது, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். அவன் தான் கூகுளில் பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சு கூகுளில் கம்மியாக இருக்குதான் நான் நினைக்கிறேண்ணா. இதை விட பெட்டராக சாமி பற்றி தெரிஞ்சுன்னு ஆசைப்படுறோம். இது உங்கள் வாயில சொன்னால் நல்லா இருக்குண்ணா.
இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஓம் சத் திருத்துரி இந்திரபீடம் கரபத்திர சாமிகள் பரம்பரையிலும் ஈசூர் சச்சிதானந்த சுவாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள் தான் தாத்தாவுடைய பேர்.
ஓகே.
இவர் வந்து சித்தர்கள் பல வகை உண்டு. இவர் வந்து ராகவேந்திர சுவாமி மாதிரி ஒரு மடத்தில் இருந்து ஒரு குரு இருந்து இவருக்கு ஒரு சிஷ்யன் இருந்து அந்த மாதிரி வழியாக வந்தவர் தான் அவர்.
ஓகே.
இவர் ஃபுல் நேம் வந்து ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள். ஆனால் இங்கே எல்லாரும் தாத்தா சுவாமிகள் தான்.
தாத்தா சாமி தான் ஃபேமஸ் ஆகுது.
ஆமாம், தாத்தா சுவாமிகள் தான் சொல்லுவாங்க.
ம்.
இவர் 18/10/1896 96க்கு முன்ன இந்த ஊரில் வாழ்ந்தவர்.
ம்.
18/10/1896 இந்த உள்ளே இருக்கிற கணத்துக்குள்ளே இறங்கி ஜலமுக்தி அஷ்டமா சித்துன்னு சொல்லுவாங்க.
ஆ.
லெகிமா கரிமா மகிமா அந்த மாதிரி நீரில் மிதக்கக்கூடிய இந்த லெகிமா மூலியமாக உள்ள தியானத்தில் இறங்கும் போது அவருடைய சீடரான முனுசாமி கிட்ட சொல்கிறார்.
ஓ. ஓ. ஓகே. ஓகே. ஆ.
ஆமாம், அவர்கிட்ட இந்த மாதிரி வந்து என்னுடைய ஜபமாலை நிற்கும் போது என்னை மேலே 7 கல் இருக்கும், அந்த கல் போட்டு மூடிடுங்கன்னு சொல்கிறார்.
ம். ஆமாம், கல்லுக்கு. ஓ, அவரே சொல்லிட்டாரு.
ஆமாம், சொல்லிவிட்டு உள்ளே போய் உட்காராரு.
ஓ.
அப்புறம் ஐப்பசியில் வர பூரட்டாதி நட்சத்திரம் தான் இங்கே கணக்கு.
ம்.
அந்த நட்சத்திரம் அப்போது சாமியை வந்து கல் போட்டு மூடிட்டாங்க.
ஓ.
அது வந்து வருஷமானா குரு பூஜையாக இங்கே கொண்டாடுறோம்.
சூப்பர்.
இவர்கிட்ட வந்து பிரார்த்தனைகள் 7 விளக்கம் 7 சுத்தம், அந்த மாதிரி சுற்றி வந்தீங்கன்னா 3 எலுமிச்சை பழம் வாங்கின்னு வந்து உள்ளே கொடுத்தீங்கன்னா வச்சுட்டு 2 ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஒன்று ஜூஸாக சாப்பிட்லாம், ஒன்று வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம்.
ம். ஓ.
குழந்தை இல்லாதவங்க, நோய் உள்ளவங்க, கோர்ட்டு கேஸ் வழக்கு உள்ளவங்க எல்லாம் வந்து இங்கே இவர் ஏறத்தாழ 127 முடிஞ்சு 128 ஸ்டார்ட்டு.
ம். ஓ, சூப்பர்.
அத்தனை வருஷமாக இங்கே அருள் பாலிச்சிருக்கார். இங்கே இந்த ஊரில் இருக்கும் போது மக்களுக்கு என்ன நன்மை பண்ணாரோ அதே நன்மை சமாதியாயும் பண்ணிட்டு இருக்கார்.
ஓ.
இந்த ஊர்ல பண்ணி
ம்.
ஆமாம், இங்கே வந்து மதியத்தில் வந்து ரெகுலராக ஒரு 500 பேருக்கு வடை பாயசத்தோட சாப்பாட்டார்.
கேள்விப்பட்டேன். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம், வடை பாயசத்தோட சாப்பாடு. இந்த
சும்மா இந்த காலத்து பசங்க சும்மா ஒரு சாப்பாடு பொட்டலத்தை வாங்கி கொடுத்தாலே ஒரு வீடியோ எடுத்து போட்டுறாங்க.
10 பேருக்கு வாங்கி கொடுத்தாலும் அது வீடியோ ஒன்று எடுத்து
நம்ம கோயில்ல இத்தனை நாள் பண்ணிட்டு இருக்காங்க, அது ஒரு விஷயம் கூட வெளியே தெரியாம இருக்கு.
ஒரு நாள் கூட லீவு கிடையாது. கொரோனாலே லீவு கிடையாது.
ஆ.
மழை வெள்ளம் புயல் வந்தாலும் லீவு கிடையாது.
ம். ரொம்ப பெருமையா இருக்கு.
எப்படின்னா அதை ரெடி பண்ணி அது கொடுத்துருவாங்க.
ம். அப்புறம் நம்ம சாமியை தாத்தா சாமி இல்லாமல் செங்கல் சாமின்னு சில பேர் கூப்பிட்றாங்கண்ணா.
செங்கல் சாமி எதுக்கு கூப்பிட்றாங்கன்னா, இப்போது நீங்கள் பார்க்குற சென்னை, நீ புதுவண்ணாரப்பட்டில் இருக்கு சென்னை, இது ஒரு 70-80 அவர் காலத்தில் வந்து இது வெறும் காடு தான்.
ஆமாண்ணா. செங்கல் காடு, அந்த செங்கல் விவசாயம்
காடு, செங்கல் சூளை விவசாயம் பண்ண இதெல்லாம் வந்து இந்த ஏரியா தான். இங்கே இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வருஷம் விவசாய பூமியாக தான் இதோடைய வரலாறுல இருக்குது.
இருந்தது.
அந்த மாதிரி இருக்கும்போது செங்கல் சூளை இங்கேருந்து வந்தால் நம்மளுக்கு வந்து மெயின் சிட்டி எதுன்னு கேட்டிங்கன்னா அதான் மெயின் சிட்டி.
Vallalar Nagar bus stand. ஆ ஆ ஆ ம்
மூலகுத்தலம் இருக்குது, மின்ட்டு தங்கசாலை தான் மெயின் சிட்டி. இங்கேருந்து செங்கல் சூளை போகும்போது சுவாமி இந்த டிஹெச் ரோடு, இந்த டிஹெச் ரோடு பார்த்தீங்கன்னா திருவத்தூர் கனெக்ட் ஆகுது.
ம் ஆமாம்.
பட்டினத்தார், சுந்தரேசர், அப்பரர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் எல்லாம் போன ரோடு.
ஆ
ராயபுரம் ரோடு கிடையாது.
இந்த ரோட்டில் நடந்து போயிருக்காங்களா அவங்கெல்லாம்?
ஆமாம், இந்த வழியாக தான் போய் தான் வந்து வடுவுடையம்மன் பார்க்குறாங்க.
ஓ ஆ
பீச் ரோடு கிடையாது அப்போ, Beach road கிடையாது, இந்த ஒரு ரோடு தான் இருக்குது.
okay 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 okay.
அதுவும் ஒரு மண் சாலை தான். இந்த வழியாக தான் எல்லாம் போயிடறாங்க.
ஆ
வள்ளலாரும் இந்த வீராசாமி தெருவுலேருந்து இந்த வழியாக தான் போகிறாரு, இந்த வழியாக தான் வராரு.
ஓ okay okay
இந்த தெருகள் நடந்ததுனால திருவத்துறை ரோடுன்னு பேர் அது.
okay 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 okay.
இந்த ரோட்டில் வழியாக தான் போகிறாங்க. சுவாமி அந்த முனையில் இருக்கும்போது மாட்டு வண்டியில் போவோம்.
ம்
எதுனா ஒரு கல் எடுத்துன்னு வந்து அங்கே போட்டுருவார்.
ஓ இந்த கிணத்துக்கிட்ட.
இந்த இடத்துக்கு போட்டு, ஆமாம் போட்டுருவார்.
ஆ
பின்னால் அவருக்கு சமாதி பண்ணும்போது அந்த கிணத்தை சுற்றி இருக்குதுல இப்போ ஒரு காம்பவுண்டு இடிக்காத ஒரு ஓடு வீடு இருக்க, அது அந்த கல்லில் கட்டினது தான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஓ
அதனால தான் அந்த செவுரு வந்து ஒரு ஒழுங்காக இருக்காது, ஒரு ஜிக்ஜாக்காக இருக்கும். அவர் அடக்குனது அப்படியே நாங்கள் பின்னாடி வந்தோம் நிர்வாகம்லாம் அப்படியே சிமெண்ட்டோ மண்ணோ களிமண்ணோ வச்சு பூசி அப்படியே பாதுகாத்துட்ருக்காங்க.
ஆமாம் பார்த்தேன். ஓ சூப்பர் சூப்பர்.
ஒரு ஒரு ஜென்ரேஷனில் ஒரு ஒரு நிர்வாகமும் அதை கொஞ்சம் தொடாத பாதுகாத்துட்ருக்காங்க.
ஒரு ஒரு நிறைய நடிகர்கள்லாம் வந்ததாக சொன்னாங்க. ஸ்டார்டிங் சொன்னால் நம்பலை, ஆனால் இங்கே வந்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லா அரசியல்வாதியும் எல்லா ஜட்ஜஸும், ஆமாம், எல்லா சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஹையில் இருக்கிறவங்க, லோவில் இருக்கிறவங்க.
யாரா வருவாங்க? அரசியல்வாதி. ஆ எல்லாருமே சாமியோட.
ஆமாம்.
ஆ சாப்பிட்டோமா, சாப்பிட்டோம் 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 சாப்பிட்டோம்.
ஆ இப்போதான்
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
இது இல்லை, எப்போ பார்த்தாலும் பழசாக போட்டுனுக்குறேன்.
ஆ சப்பலா மாற்றணும், டைம் இல்லைடா.
ஆமாம், புது தூக்கி வாங்கு ஏதாவது.
வாங்கணும், மாற்றணும் டைம்.
இல்லை செருப்பு கிருப்பு பார்க்குறியா?
என்ன பார்க்குறியா?
நம்ம கிட்ட நல்லா குவாலிட்டியான செருப்பு ஒன்று இருக்குது, அப்படியே கீழே பாரு.
கடையில் வாங்கி தரியா? எங்க கீழே பாரா.
டேய், நான் செருப்பால அடிப்பேன். அது ஏன் செருப்பு?
சீ, செருப்பா?
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்.